வணக்கம் வணக்கம் வணக்கம்
என்ன தலைவரே?
வணக்கம் வணக்கம். என்ன ராமசாமி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் தலைவரே.
நல்லா இருக்கியா?
ஒரே சில்லையத்துதான் தலைவரே. ஏ நல்லா இருக்கா? சிரிக்க தலைவரே. வெற்றி பெற்ற தலைவர் வாழ்க, வெற்றி பெற்ற சொல்லுங்க வாழ்க.
போட்டோ அடியா?
தெரு தெருவா கூட்டுவது பொதுநல தொண்டு, ஊரா தெரிஞ்சு கொள்ள படம் பிடிப்பார் சுயநலம் உண்டு.
யோ, என்ன எடுத்தோம்னா நம்ம கலாய்க்கிற மாதிரி பாட்டு இருக்கு.
நம்மளை கலாய்க்கல தலைவரே, எம்ஜிஆர் பாட்டு அவர் பாடுறாரு, அவ்வளவுதான். வாங்க போலாம்.
இரு, எப்படி நம்மள தானே ஓட்டு போட்டிருப்பாரு, அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு போவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வா தம்பி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க.
எப்படியோ என்ன பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா.
நன்றிலாம் சொல்றீங்க, நன்றி கடனா இருந்தா நல்லா இருக்கும் தலைவரே.
கண்டிப்பா உங்களோட தேவை எல்லாமே நாங்க பூர்த்தி பண்ணுவோம், நீங்க கவலையே படாதீங்கப்பா.
அதுக்கு தானே நாங்க உங்களுக்கு ஓட்டு போட்டோம்.
பாருப்பா, நம்மளை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கா. அப்படி
என்னங்க தலைவரே,
என்னப்பா இதை கொடுக்குறான்?
வாங்குங்க தலைவரே, வாங்குங்க.
அந்த பூங்கொத்து கொடுங்களேன். ஆஹா, என்ன வாசனை, ரோசா வாசனை மணக்குது தலைவரே.
ஏம்பா இது எதுக்குப்பா என்கிட்ட கொடுத்துருக்கான்?
அவனே கேளுங்க, ஏதாவது சொல்லுவான்.
அன்னைக்கு ஓட்டு கேட்க சொல்லி பெருக்கி குத்துங்க தலைவரே, அதே மாதிரி பெருக்கி குத்திங்கன்னா போதும் தலைவரே, புண்ணியமா போயிடும்.
ஏம்பா அது ஓட்டு கேட்க வரும்போது பண்ணுது, இப்பவும் பெருக்கணுமா?
தலைவரே, மக்கள் கேட்டா செஞ்சுதான் ஆகணும். அன்னைக்கு செஞ்சீங்கல்ல, அதே மாதிரி இன்னைக்கு செஞ்சிருங்க.
யோ, அப்ப நான் வெறும் எம்டியா, இப்ப நான் எம்பியா?
இருக்கட்டுமே, உங்களுக்கு ஓட்டு போட்டவர் தானே கேட்டார், கொஞ்சம் பெருக்கி தான் கொடுங்களேன்.
ரொம்ப ரொம்ப வலிக்குது, அதனாலதான் கேட்கறேன், இல்லைன்னா கேட்க மாட்டேன். பெருக்கிடுங்க.
பெருக்கு தலைவரே, பெருக்கு தலைவரே. ஏ பணம் போடுறா. தெரு தெருவாய் கூட்டுவது பொது நல்ல தொன்று, எங்கள் தெருவில் வந்து பெருக்குவது தலைவருக்கு உண்டு. தலைவர் நல்லா பெருக்கு. அங்க மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார் அவர். மக்கள் நல்ல நல்ல பெருக்குங்க. அந்த பக்கம் இருக்கு பாரு, நல்ல போட்டோ புடி. எப்படி சூப்பரா பெருக்கிறார்ல?
என்னோட அதிகமா நல்லா பெருக்கிற தலைவர்.
ஆ
ஏப்பா பெருகியாச்சு, இந்தாப்பா போதுமா?
இது போதும் தலைவரே. தினமும் வந்து 1 hour பெருக்கி குத்துட்டு போங்க தலைவரே, உங்களுக்கு புண்ணியமா போயிடும்.
இதுக்கு மேல நான் எங்கடா எங்க வர போறேன்? யோ வாயா போலாம்.
ம் ம் ம்
தலைவரே தலைவரே ஒரு நிமிஷம்,
யோ இன்னும் என்னயா?
அந்த பூ வாசனை இருக்குது, கொடுங்களேன்.
சரி,
குத்தாச்சுல்ல, வா தலைவரை போலாம்.
அடுத்தது வேற யாரு? ஓ கத்தியா.
தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க.
தலைவரே வணக்கம் தலைவரே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தலைவரே உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் தலைவரே.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம்தான், என்ன பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கெல்லாம்.
தலைவரே நான் தான்.
என்ன நான் பண்றேன்?
நீங்களே கேளுங்க அவன.
என்னப்பா நான் தான்?
என்ன தலைவரே, நான் போட்ட சால்வை நீ தான் போட்டுன்னு வந்துருக்கிற.
என்ன அதெல்லாம்?
அவர் போட்டதை பெருமையா சொல்றாரு, விடுங்க.
தலைவரே, எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? நான் காசு கொடுத்து வாங்கின சால்வையை நீ போட்டுனுக்கிறீங்க.
சரிப்பா, எனக்கு நீங்க போட்ட சால்வையால நீங்க சந்தோஷப்படுறீங்கன்னா ரொம்ப நன்றி.
ஐயோ, நான் காசு கொடுத்த சால்வை தான் போட்டுனுக்கிறேன் தலைவரே.
யோ, என்னையா சொல்லு போறான் அவன்?
அவன் காசு கொடுத்து வாங்கி போட்ட சால்வி தான் நீங்க போட்டுங்க, ஊர் ஃபுல்லா சொல்லு போறான். என்ன பண்றது சொல்ல போ.
நான் போட்ட சால்வை தான் தலைவர் போட்டுக்கிறான்.
இந்த படம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த படம் போதும்.
தம்பி யாருப்பா?
தலைவர் வந்திருக்காருமா, தலைவரே.
ஐயோ மகராசா, நல்ல நேரத்துக்கு வந்தப்பா.
பாருங்க, தாய் குலத்துக்கிட்ட உங்க மரியாதைய.
ஆமாயா,
வாங்க வாங்க.
தலைவரே காப்பி டீ கொடுக்கறது கூப்பிடுறாங்க போல இருக்கு.
சரி வாங்க வாங்க.
இந்த வரேம்மா வரேன்.
வீடு வாசல்லாம் பெருகிட்டு சாமான்லாம் கழுவிட்டு தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு போங்கப்பா. என்னப்பா அதிர்ச்சி ஆகுறீங்க?
அதெல்லாம் பண்ண முடியாதுமா, நான் நீ எம்பி.
அன்னைக்கு சொன்னியாப்பா ஓட்டு போட்டா எல்லாத்தையும் செய்வேன்னு சொன்னியாப்பா.
அது வீட்டு வேலையை நான் சொல்லம்மா, ஊர்ல எதனா வேலை இருந்தா பாப்பேன்னு சொன்னேன்.
அப்போ வீட்டுல இருக்கிற நாயா உனக்கு ஓட்டு போடணும்?
தலைவரே நியாயமா தான் இருக்கு கேள்வி, ஏதாவது பதில் சொல்லுங்க.
அம்மா நான் இன்னொரு நாள் வந்து பெருக்கி கோலம் போட்டு போறேன், வரேன். நன்றி நன்றி நன்றி. யோ வாயா, அத்து வேற எதனா நல்ல ஊட்ட காட்டியா?
பொய்யா சொல்லி புலி விட்டு போயிடுறானுங்களே பாவிங்க.
தலைவரே கத்தி கத்தி தொண்டை தண்ணி வத்தி போயிட்டு டீ வாங்கி கொடு தலைவரே.
இல்லையா, ஒரு ரெண்டு டீ சொல்லியா? தம்பி வணக்கம், ஞாபகம் இருக்கா அண்ணனே?
உங்களை மறக்க முடியுமாண்ணா? நல்ல நேரத்துல வந்தீங்கண்ணா.
தம்பி மேல இடத்துல நான் உன்னை பத்தி பேசுறேன், சைக்கிள வண்டி ஆக்குறேன்.
அதெல்லாம் அப்புறமா ஆயிக்கலாண்ணா. ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணா.
சின்ன ஹெல்ப் தானே தலைவரே, சொல்லுப்பா பண்ணுவாரு.
கஸ்டமர்லாம் அதிகமாயினே போறாங்க, கொஞ்சம் இந்த டம்ளர் கழுவி கொடுண்ணா.
டம்ளரா?
அன்னைக்கு ஓட்டு கேட்க வரும்போது கழுவி குத்திங்களாண்ணா, அந்த மாதிரி கழுவி கொடுங்கண்ணா.
யோ என்னயா இது?
ஓட்டு கேட்க வரும்போது கம்முன்னு ஓட்டு மட்டும் கேட்டுக்கணும். பெருக்கிறது, துணி துவைக்கிறது, சமைக்கிறது, டம்ளர் கழுவுறதுன்னு பண்ணால் திருப்பி பண்ண சொல்கிறாங்க.
தலைவரே, என்ன ஞாபகம் இருக்குதா?
நம்ம தொகுதி தானே, உங்களை எப்படி நான் மறக்க முடியும்?
தலைவரே என்ன ஞாபகம் இருக்கா?
நீ அந்த தொகுதி தானேப்பா?
இல்ல தலைவரே, நான் இவரு கூட வந்தேன்.
அட எந்த தொகுதியா இருந்தா என்ன இருக்குது தம்பி, எல்லாம் நம்ம கட்சி தானே.
நல்லா சமாளிக்கிறீங்க.
தலைவரே, அன்னைக்கு பண்ண மாதிரி ஒரு ட்ரிப் பண்ணிட்டு தலைவரே.
அன்னைக்கு பண்ண மாதிரியா? என்ன பண்ணீங்கன்னு ஞாபகம் இல்லை தலைவரே.
தெரியலையே.
நான் சொன்னா நம்ப மாட்டேன்றான் எங்க அண்ணன் பையன், அதான் நேரடியாக கூட்டின்னு வந்துக்கிறேன்.
என்ன தலைவரே, கராத்தே கராத்தே எதுனா போட்டு காமிச்சிங்களா என்ன?
ஓ தெரியலையா இவருக்கு நான் என்ன பண்ணேன்னு? ஏம்பா நான் என்னதான் பண்ண சொல்லம்பா.
காலைல விழு தலைவரே, அதை பார்க்க தான் வந்துக்கிறான்.
காலியா?
இந்த கரும்பு பிடிச்சவன் காலையா சாணி என்னென்னமோ மெச்சின்னு வந்திருக்கான் தலைவரே.
டக்குன்னு உழு தலைவரே, அவன் நம்ப மாட்டேன்றான்.
யோ, நான் நீ ஓட்டு கேட்கும் போது ஊந்திருப்பேன், என்ன அப்பப்போ உழ சொல்ற நீ?
அன்னைக்கு சொன்னீங்க நான் உங்களுக்கு செருப்பு மாதிரி உழைப்பேன்னு.
யோ, அது எல்லாரும் சொல்ற டைலாக் தானேயா, நான் என்னையா பண்ணுவேன் அதுக்கு?
தலைவரே ஒரு தடவை ஊந்துருங்க, இல்லைன்னா மனமே போயிடும்.
நீ சொல்லிட்ட, தலைவர் விட மாட்டாரு போல இது.
தலைவர் நல்லவர்ரா, ஊந்துருவாரா?
டம்ளரே கழுவ மாட்டாரு, அவர் எங்க இருந்து உய போறாரு?
தலைவரே வெளுத்து போச்சு சாயம், ஏதாவது செய்யுங்க.
தலைவரே கரெக்டா வைங்க.
டேய், என்னடா போட்டோ எடுக்கிற? போடா அப்படி. போதுமா?
போதும் தலைவரே.
யோ வாயா.
எனக்கு டம்ளர் கழுவலையா?
இது வேறயா? அது கொடு தம்பி. போதுமா?
இதோ இது.
யோ வாயா.
தலைவர் வாழ்க, வெற்றி பெற்ற வேட்பாளர் வாழ்க, தலைவர் வாழ்க வாழ்க. என்ன தலைவர் நிக்கிறீங்க?
யோ வேணாயா, இப்படியே போயிடலாயா.
அது எப்படி தலைவரே? இவங்க மட்டுமா ஓட்டு போட்டாங்க? இந்த பக்கம் எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களாம் தானே ஓட்டு போட்டாங்க. அன்னைக்கு என்னென்ன பண்ணி குத்திங்க? மீன் வெட்டி குத்திங்க, இட்லி சுட்டு குத்திங்க, சட்னி அரைச்சி குத்திங்க, இப்படி எல்லா வேலையும் பார்த்தீங்கல்ல. எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் நம்ம நன்றி சொல்லணும். வாங்க போலாம்.
போதும்டா போதும், நான் ராஜினாமா பண்ணிடுறேன். அடுத்த தேர்தல் வரும்போது அவங்க கிட்ட வந்து, ஏம்மா உங்களுக்கு நான் நல்லது பண்றேன், எனக்கு ஓட்டு போடுங்க, எப்பா உங்களுக்கு நான் நல்லது பண்றேன், எனக்கு ஓட்டு போடுங்க, நியாயமா நான் ஜெயிச்சுட்டு போறேன்டா.
இப்ப எடுத்தீங்களே கரெக்டான முடிவு தலைவரே. ஓட்டு கேட்க வரும்போது இல்லாத வேலையெல்லாம் செய்யறாங்க. நீங்க மட்டும் இல்லை, எல்லா வேட்பாளரும் அப்படிதான் கூட வந்து இது செய்யறேன் அது செய்யறேன். எதுக்கு அந்த ஒரு நாள் செய்றீங்க? 5 வருஷம் இருக்க போறீங்க. அந்த 5 வருஷம் மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நோக்கத்துல வரீங்க. நல்லபடியா சொல்லுங்க, தொகுதி மேம்பாடு பண்ணுவோம், தொகுதி வளர்ச்சி வரும், உன் லைஃப் எல்லாம் உயரும், இந்தியா உயரும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதை விட்டு அவன் டம்ளருக்கு வேணா உயர்ந்துருவானா, இல்லை சட்னி அரைச்சி கொடுத்தா உயர்ந்துருவானா, இல்லை மீன் வெட்டி கொடுத்தா உயர்ந்துருவானா, இல்லை ஐஸ்கிரீம் வித்தா உயர்ந்துருவானா, இல்லை பழம் வித்து கொடுத்தா, இதெல்லாம் வந்து ஒரு நாளைக்காக பண்ணாதீங்க. உங்களுக்கு இல்லை, வேட்பாளர் அத்தனை பேருக்கு சொல்றேன், நியாயமா போங்க, ஓட்டு போடுங்க என் கட்சிக்கு, நான் இது பண்றேன் இது செய்யறேன்னு சொல்லிட்டு கேளுங்க. இல்லைன்னா நீங்க இல்லை எல்லாருமே அசிங்கப்படணும். இப்போதைக்கு ராஜினாமா பண்ணுங்க. அடுத்த எலெக்ஷன்ல நான் சொன்ன மாதிரி நேர்மையா கேளுங்க, புரியுதா? மண்டே மண்டே ஆட்டாதீங்க, வாங்க.